இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை 4ஆம் தேதி இலங்கை வரவுள்ளார். அதற்கமைய ஏப்ரல் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் விசேட நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. 5ஆம் தேதி காலை சுதந்திர சதுக்கத்தில் இந்திய பிரதமரை வரவேற்கும் நிகழ்வு இடம்பெறும். எனவே அதனைத் தொடர்ந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவோடும் இருதரப்பு பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்படும். அதனைத் தொடர்ந்து இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் தொடர்பில் இந்திய பிரதமரும் ஜனாதிபதியும் இதனை இணைந்து ஊடகங்களுக்கு அறிவிப்பார்கள். அதன் பின்னர் சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய வேலைத்திட்டத்துக்கான ஆரம்ப நிகழ்வு இடம்பெறும் என்பதோடு சமய வழிபாடுகளுக்கு சூரிய மின்கல கட்டமைப்பை பெற்றுக் கொடுக்கும் நிகழ்வு இடம்பெறும். எனவே மேலும் தம்புள்ளையில் குறியிடப்பட்ட களஞ்சிய சாலையை திறந்து வைக்கும் நிகழ்வும் கொழும்பிலிருந்து முன்னெடுக்கப்படும். ஏப்ரல் 6ஆம் தேதி இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதியை வழிபடுவார். அதனைத் தொடர்ந்து அனுராதபுரம் புகையிரத சமிஞ்சை கட்டளையை ஆரம்பிக்கும் பணியும் அந்த வீதியை திறந்து வைக்கும் நிகழ்வும் இடம்பெறும். இந்த விஜயத்தின் போது மின்சக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம், பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு இருதரப்பு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படவிருக்கின்றன. மேலும் பேசப்பட்ட விடயங்கள் விஜயத்தின் பின்னர் அறிவிக்கப்படும் என்பதாக தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை இந்த அவருடைய விஜயம் தொடர்பான விடயத்தை மையப்படுத்தி ஏனைய பத்திரிகைகளும் முக்கியமான செய்தி இடம்பெற்றிருக்கும் காலம் இன்றைய வீரகேசரி பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் தலைப்பிடப்படுகின்றன. சுதந்திர சதுக்கத்தில் நாளை பிரதமர் மோடிக்கு வரவேற்பு என்பதாக அந்த செய்திக்கு இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை பார்க்கலாம். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நாளை இலங்கைக்கு விஜயம் செய்யவிருக்கிறார். சனிக்கிழமை கொழும்பிலிருந்தும் பல்வேறு திட்டங்களை ஆரம்பித்து வைத்துள்ள பிரதமர் மோடி வலுசக்தி, சுகாதாரம், டிஜிட்டல் பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்ட துறைகளில் இருதரப்பு ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருப்பதாக அமைச்சர் பேச்சாளர் அவர்கள் தெரிவித்த விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காலம். எனவே அவருடைய வருகை முன்னிட்டு கொழும்பின் பல பகுதிகளில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே அந்த அடிப்படையில் இந்த பாதுகாப்பு தொடர்பாக நேற்று தினம் போலீஸ் பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க அவர்கள் ஊடகங்களுக்கு கருத்துக்களை முன்வைத்திருந்தார். ஏப்ரல் 4ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலை மற்றும் பேஸ்லைன் வீதி ஆகியவை அவ்வப்போது மூடப்படும். இந்த காலகட்டத்தில் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துக்கு வரும் மக்கள் இந்த வீதி மூடப்படுவதை கருத்தில் கொண்டு தங்கள் பயண ஏற்பாடுகளை திட்டமிட வேண்டும். ஏப்ரல் 5ஆம் தேதி கொழும்பின் காலிமுகத்திடல் பகுதி, சுதந்திர சதுக்கத்தை சுற்றியுள்ள பகுதி மற்றும் பத்திரமுல்லை வீதிகள் அவ்வப்போது மூடப்படும் என்றும் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பதும் முக்கியமான செய்தி. எனவே இந்த விடயங்களை கவனத்தில் கொண்டு மக்கள் தங்களுடைய போக்குவரத்து ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதாக இந்த விடயங்கள் தொடர்பாக போலீசார் அறிவித்திருக்கிறார் என்பதும் பிரதானமான செய்தி.